கண்ணனை ஊக்கமுடையாய் என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கின்றாள். எதிலே ஊக்கம்? ஆஷ்ரிதர்களை ரட்சிப்பதிலே ஊக்கம், பக்தர்களை காப்பதிலே ஊக்கம். கண்ணா கோவிந்தா என்று அவர்கள் அழைத்து விட்டால், கஜேந்திரன் அழைத்த போது கூட ஆதியாதி ஆதினி ஒரு அண்டமாதி ஆதலால் சோதியாத சோதினி அது உண்மையில் விளங்கினாய், வேதமாகி வேள்வியாகி விண்ணினோடு மண்ணுமாய் ஆதியாகி ஆயனாய மாயமென்ன மாயமே என்று தான் யானையின் துயரம் சீர புல்லூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று பக்தர்களை காப்பாற்றுவதிலே ஊக்கம். அது மட்டுமல்ல, தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். எவன் வடபெருங்கோயிலுடையானாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே சயனித்துக் கொண்டிருக்கின்றானோ அவனே திருமலையிலே அற்புதமான கம்பீரத்துடன் பிரபத்தியேதம் கிரிம்பிராய ஸ்ரீனிவாசானு கம்பயா என்று தோற்றமாய் நின்ற சுடராக நிற்கின்றான். அவனே காஞ்சிபுரத்திலே தேவாதிராஜனான வரதராஜனாக நிற்கின்றாய். ஒவ்வொரு இடத்திலேயும் அர்ச்சாவதார மூர்த்தியாக நிற்கக்கூடிய சுடரே, நீ உலகத்திலே அவதாரங்கள் எடுத்தது என்பது தோற்றமாய் வந்தது. நீ ஆவிர்பவித்தாய், எங்களை போன்று பிறக்கவில்லை. நாங்கள் செய்வது பிறப்பு, நீ செய்யும் காரியம் அவதாரமாகிய ஆவிர்பவிப்பது.